YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மகர ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். மே மாதம் 18ஆம் தேதி 2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது சிம்ம ராசிக்கும் இடப்பெயர்ச்சி அடைஞ்சாங்க. ஸோ இந்த பெயர்ச்சி காரணமாக என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். மகர ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இரண்டாம் வீட்டில் தான் வந்து ராகுவுடைய சஞ்சாரம் இருக்குது. இரண்டாம் வீட்டில் உட்காந்துருக்க ராகுவுடைய என்னென்ன காரகத்துவங்கள் நமக்கு கிடைக்கிது அப்படின்றத பற்றி பார்த்துருவோம். ராகு ரெண்டாம் வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம்னு சொல்கிற இடத்துல அமர்வு செஞ்சுருக்கு. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பம் ரீதியான விஷயம், தன ரீதியான விஷயங்களை, ஒரு நல்ல சுமூகமான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். அதாவது வரவுகள் அதிகமாகவே இருக்கும். பணம் வரக்கூடிய இடத்துல வந்து ராகு வருது அப்படின்னு சொன்னாலே பொருள் காரகத்துவங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை ராகுவுக்கு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வரவுகள் தாராளமாக வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து ஒரு மணி ஃப்ளோவே இல்லை, லிக்விட் கேஷே இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பணப்புழக்கம் அப்படின்ற விஷயம். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, தனியாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க எல்லாருக்குமே பணப்புழக்கம் நிறைய வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வந்து பார்க்கும்பொழுது குடும்பஸ்தானம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு இல்லையா, இந்த இரண்டாம் வீட்டில் ராகு உட்காரும்பொழுது பண தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஃபேமிலிக்குள்ளே சின்ன சின்ன பூசல்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. காரணமே இல்லாமல் வாக்குவாதங்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. போகிற போக்கில் ஏதாவது ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணிட்டு போகிறது, அது கண்ணு காது மூக்கு வச்சு பெரிய பிரச்சனையாக உருவாக்கி அது ஒரு பெரிய கான்வர்சேஷனாக போகும் பாருங்கள். அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சுதாரிப்போடு இருந்துக்கோங்க. அதாவது மகர ராசிக்கார பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் குடும்பத்தில். இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த 1.5 வருஷத்தில் பணத்தை நல்லபடியாக சேர்த்து வைக்கலாம். நிம்மதியான வாழ்க்கைக்கு உத்தரவாதம் இருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் வந்து நான் ஈகோவாக தான் இருப்பேன், ஈகோ வந்து உருவாகும். இந்த மாதிரி கிரகங்கள்லாம் வந்து உட்காரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் ஆக்டிவ் ஆகும். இருந்தாலும் நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருந்துக்கலாம். அதாவது நான் தான் இப்படி தான் பேசுவேன், என் பேச்சு எல்லாரும் கேட்கணும், யார் பேச்சும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு அடமெல்லாம் பிடிக்கக்கூடாது. நார்மலாக மகர ராசிக்காரங்க விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை ஜாஸ்தியாக இருக்கக்கூடியவங்க தான். ஆனாலும் இப்போ வந்து ராகு உட்கார்ந்ததுனால புதுசாக எதேதோ நமக்கு வந்து ஒரு சுயமாக நம்மளே யோசித்து செய்வோம் அப்படின்ற மாதிரியான தாக்கங்கள்லாம் வரும். அதனால் சொல்கிறேன், ஒரு விஷயத்தை பண்ணணுறதுக்கு முன்னாடி 1த்துக்கு 2 வாட்டி யோசிச்சுட்டு பண்ணுங்கள். பேசுகிறதுக்கு முன்னாடி வார்த்தைகளை கவனமாக இருந்துக்கோங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும், மகர ராசிக்கு பணமழை குவியக்கூடிய காலமாக தான் கண்டிப்பான முறையில் இருக்கும். இரண்டாம் வீட்டில் உட்காந்துருக்க ராகு ஒன்றாம் வீட்டையும் பார்க்கும். அது ரிவர்ஸில் சுற்றக்கூடிய கிரகம் இல்லையா, அதனால் ஸோ வந்து ராசியை பார்க்குற காரணத்தினால சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சாப்பிட்டது செரிக்காமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நேரம் தவறி சாப்பிட்றது, தூக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் ஏற்படும்.
அலுப்பாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு சோம்பேறித்தனம் உடம்புல ஒட்டிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு டைமுக்கு நம்ம போகலான்னு பிளான் பண்ணுவோம், அந்த டைமுக்கு நம்ம போக முடியாது, விரக்தியாக இருக்கும். எது ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்யலாம்னு நினச்சாலும் நமக்கு வராது, நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லி நம்மளை நம்மளே வந்து ப்ளேம் பண்ணிப்போம் பார்த்திங்களா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு கிரகங்களோட பார்வை தான், நம்ம எல்லாம் நல்லா தான் இருக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டாலே போதும், இது பெரிய இஷ்யூவாலாம் இருக்காது. ரொம்ப புத்துணர்ச்சியாக வச்சுக்கோங்களேன். காலையில் கரெக்டான டைமுக்கு எழுந்திரிக்கணும், குளித்து முடித்து தெளித்து ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே நம்மளை நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ராகுவுடைய தாக்கம் அப்படின்றது நெகட்டிவ் தாக்கங்கள்லேருந்து குறைஞ்சிரும். அடுத்து ராகுவுடைய பார்வை 10ஆம் வீட்டுக்கு கிடைக்கிது. ஜீவனஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம். 10ல் ராகுவோட பார்வை கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு வருமானம் வரக்கூடியது, வேலை பார்க்குறது, பிஸ்னஸ் பண்ணுறது எல்லாமே எந்த இடத்துலேருந்து நம்ம வீட்டுக்கு வருமானம் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்திலேருந்து. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜீவனம் செய்யக்கூடிய இடம். இங்கே ராகுவோட பார்வை கிடைக்கிறதுனால அபரிவிதமான லாபம் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அதிர்ஷ்டமான வாய்ப்புகள். வேலை வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் உழைப்பை போட்டு நம்ம வந்து அதுக்கு பலன்கள் எதிர்பார்க்குற மாதிரியான சுச்சுவேஷன் மாறி சின்னதாகவே வந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி நிறைய சம்பாதிப்போம் பார்த்திங்களா? அந்த மாதிரியான சூழ்நிலை வரத்துக்கான காலமாக தான் இருக்கும். உஷாராக பயன்படுத்திக்கோங்க. வாய்ப்புகள் ஏதாவது ஒன்று வருது அப்படின்னா உடனே கப்புன்னு பிடிக்கிறதுக்கு பழக்கப்படுத்திக்கணும். அப்படி இல்லாமல் அடுத்து ஏதாவது வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது அப்படியே தொடர்ந்து மாறிக்கிட்டே போயிட்டுருக்கும். எல்லா வாய்ப்பையுமே பயன்படுத்திக்கணும் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து ராகுவுடைய பார்வை வந்து 6வது வீட்டுக்கு கிடைக்குது. நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இந்த இடத்துக்கு ராகுவோட பார்வை கிடைக்குதுன்னும் பொழுது நமக்கு எதிரிகள் யாராவது இருக்காங்க, ஃபேமிலிக்குள்ளேயா இருக்கலாம், வேலை பார்க்குற இடத்துலையா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கலாம், நம்மளை பற்றி நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், அவங்கள வெளிச்சம் போட்டு காட்டக்கூடியது, அவங்க நம்மளை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான சூழ்நிலைகளை கண்டிப்பான முறையில் செஞ்சே தீரும். ஸோ ஆப்போசிட்டில் இருக்கவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்றதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய விஷயத்தை கரெக்டான முறையில் பண்ணுங்கள், நியாயமாக இருந்தீங்கன்னா போதுமானது. அடுத்து நோய் ஸ்தானம் அப்படின்னு சொன்ன பாருங்கள். இந்த நோய் ஸ்தானம் அப்படின்னு சொன்னாலே அது புதனுடைய வீடு அப்படிங்கிற காரணத்தினால பேச்சுகள் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கோங்க. தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், கோல்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, நரம்பு சார்ந்த தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியமாக தேவை. எப்பயுமே ராகுவுடைய பார்வை வந்து 6லேயோ 8லேயோலாம் கிடைக்குது அப்படின்னு சொன்னாலே முதல் விஷயம் நம்ம ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயத்துக்கு ரொம்ப யோசித்து யோசித்து நம்மளே நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்க கூடாது. நிதானமாக இருங்க, எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படின்னு நம்புங்க. பாசிட்டிவ் தாட்ஸ் ரொம்ப முக்கியமாக தேவை. இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். கரெக்டான டைமுக்கு கொஞ்சமாக சாப்பிடுங்க. ரொம்ப அளவுக்கு மீறி இருக்குதுன்னு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் செரிக்கலைன்னு ரொம்ப கவலைப்படாதீங்க. ஏன்னா செரிமான பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் தான் உங்கள் உடம்பை பார்த்துக்கணும். அடுத்து கேதுவுடைய பலன்கள். கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் வீட்டில் உட்காந்துருக்கு.
8ஆம் வீடு ஆயுள் ஸ்தானம், அதுவும் அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி மறைவு ஸ்தானங்களில் பாப கிரகங்கள் அமர்றது ஒரு நல்ல விஷயத்தை தாங்க நமக்கு கொடுக்கும். அதுவும் ஆயுள் ஸ்தானத்தில் வந்து நமக்கு கேது உட்காந்துருக்கு, என்ன பிரச்சனை கொடுத்துருமோ அப்படின்லாம் ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆயுள் விருத்தி ஏற்படும். ஏன்னா இவர் ஆத்மகாரகன் அப்படிங்கிறதுனால ஞானகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது உட்காரும் பொழுது நமக்கு பலவிதமான பக்குவங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக வரத்தான் செய்யும். ஏன்னா 8ல் உட்காந்த கேது வந்து பார்த்திங்கன்னா மருந்து மாத்திரைக்காக கொஞ்சம் செலவு செய்யறதுக்கான விஷயங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். அதை வந்து என்ன ஏதுன்னு பார்த்து சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது வந்தால் உடனே சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கோங்க. கை வைத்தியமே பார்த்துட்ருப்பேன் அப்படின்லாம் அடம் பிடிக்கக்கூடாது. உடனே மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் அதுக்கான சிகிச்சை எடுத்தீங்கன்னா அதுவே ஒரு பரிகாரமாக இருக்கும். மூன்றாவது மனிதர்கள்கிட்டேருந்து, அதுவும் மருத்துவர்கிட்டேருந்து வாங்கும்பொழுது நமக்கு அது கரெக்டான பரிகாரமாக இருக்கும். அந்த பரிகாரத்தை கரெக்டாக பண்ணிவிடுங்க. 8ல் உட்காந்த கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களை நல்ல அபரிவிதமாக நல்ல முறையில் மேல் கொண்டு வரதுக்கான வழியை செஞ்சு கொடுக்கும். முன்னேற்ற பாதையும் தூண்டி விடுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து 8ல் உட்கார்ந்த கேது 7ஆம் வீட்டையும் பார்க்கும். களத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய கணவன்கிட்டயோ இல்லை மனைவிக்கிட்டேயோ எந்த ஒரு பேச்சையுமே வந்துட்டு விளையாட்டாக போகிற போக்கில் பேசிடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கேது வந்து 7ல் உட்காந்துட்டு இருக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விரக்தி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. அந்த விரக்தி அப்படின்றது நம்மளால் தான் உருவாக்கப்படும். அதனால் உஷாராக வார்த்தைகளை விடணும். மற்றபடி பார்த்திங்கன்னா கேஷுவலாக ஜாலியாக இருந்துக்க வேண்டியது தான். நம்ம பேசுகிற பேச்சுகள் மட்டும்தான் அவங்களுக்கு நோகடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலையை வச்சுக்கோங்க. சிரித்த மாதிரியே எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுங்கள். வம்பு வழக்குகளை பற்றி வீட்டில் குடும்பத்துக்குள்ளே எந்த பேச்சுமே இல்லாத பார்த்துக்கோங்க. அடுத்து கூட்டு தொழில். 7ஆம் வீடு கூட்டு தொழிலும் சேர்த்து குறிக்கிறதுனால பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு சின்ன சின்ன தோய்வுகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருங்க. சுற்றில் அதாவது இந்த கோச்சார கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட பார்வை, புதனோட பார்வைலாம் கிடைக்கிற பட்சத்தில், அதாவது நம்ம நார்மலாக சொல்லுவோம் இல்லையா, ஒரு மாதம் நல்லா இருக்குது, ஒரு மாதம் ஒரு மாதிரி போகுதுன்னு, அந்த மாதிரி சின்ன சின்ன கிரகங்களோட பார்வை கிடைக்கிறப்ப நம்ம எதிர்பார்த்த மாதிரியான வருமானங்கள் அப்படின்றது நிச்சயம் வந்தே தீரும். அந்த பார்வை மறையும் போது கொஞ்சம் லேட்டாக, அதாவது லைட்டாக கொஞ்சம் பிரேக் எடுக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படின்றது எதுவும் கிடையாது. அடுத்து கேது 4ஆம் வீட்டை பார்க்குது. இந்த 4ஆம் வீடு அப்படின்னு பார்த்திங்கன்னா சுகஸ்தானம் மற்றும் தாயார் ஸ்தானம். தாயார் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால தாயுடன் நல்ல நட்புறவு, அன்பு, ஆதரவு எல்லாமே கிடைக்கும். ரொம்ப தூர தேசத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நபர்கள் கூட தாயோட வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு போகிறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். அவங்களோட சேர்ந்து இருக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். அடுத்து தாய்க்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். அதை என்னன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. சுகஸ்தானத்தில் கேது வருது அப்படின்னு சொன்னாலே சுகபோகமாக வாழற விஷயத்தில் சின்னதாக ஒரு தடை ஒன்று வைக்கும். அதாவது உங்களை பக்குவ நிலைக்கு கொண்டு வரக்கூடியது தான் கேது. ராகு என்ன பண்ணுனாக்கா ரொம்ப வந்து வசதியாக வாழறது, ஆடம்பரமாக வாழறது தூண்டி விடக்கூடிய ஒரு கிரகம். அதுக்கான வழிவகைகளை செஞ்சு கொடுக்கும். கேது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஞானத்தை தான் உங்களுக்கு அதிகமாக கொடுக்கும். அறிவாற்றல் அதிகமாகும், ரொம்ப தெளிவு ஏற்படும், பேச்சில் கண்ணியம், ஒரு நல்ல பளிச்சுன்னு பேசக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். ஒரு வார்த்தை சொன்னாலும் ரொம்ப பக்காவாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேசுகிறது, பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களை அறிஞ்சு ஆராய்ஞ்சு நம்ம பேசுவோம் பாருங்கள், ரொம்ப பக்குவப்பட்ட மனசு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு இப்போ வரலாம். நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அறிவு அதிகமாகும். அதே மாதிரி சித்தர்கள் மேலே ஈடுபாடுகள் ஜாஸ்தியாகும். ஆன்மீகமான முன்னேற்றங்கள் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. சில கோவில்களுக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள்லாம் வரும். தூரத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சுற்றுலா மாதிரி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படும். அடுத்து 12ஆம் வீட்டுக்கு கேதுவோட பார்வை கிடைக்குது. இந்த கேதுவுடைய பார்வை 12ஆம் வீட்டுக்கு கிடைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா விரயஸ்தானம் இல்லையா, அதனால நான் சொன்ன மாதிரியே தான் அந்த மருத்துவ செலவுகள் மட்டும் தான் சின்ன சின்னதாக வரும். அது நமக்கு தான் ஆகும், நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்காகவும் இல்லை அடுத்தவங்களுக்கு உதவி கூட நம்ம செய்ய முடியும். இந்த மாதிரி மருந்து மாத்திரைகளுக்காக செலவு பண்ணுறது, யாருக்காவது உடம்பு முடியலன்னா அவங்களுக்காக நம்ம உதவிகள்லாம் செய்வோம் இல்லையா, இந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் இந்த கேது வந்து வேலை செய்யும். ஸோ அது ஒரு பெரிய இஷ்யூ எல்லாம் கிடையாது. ஆரோக்கியமான வாழ்க்கை அப்படின்றது நிச்சயமாக உண்டு. இந்த 1.5 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ராகு கொடுக்க போகிற பணத்தையும் நல்ல ஒரு தாராளமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை அப்படின்றது இருக்கு இல்லையா, அதான் சுகபோகமாக வாழறதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் ராகு கொடுப்பாங்க. அதே மாதிரி கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து நல்ல ஞானமான ஒரு நிலைக்கு, பக்குவப்பட்ட ஒரு நிலைக்கு கொடுக்கறதுக்கு உண்டான தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது பேச்சில் கவனமாக இருந்துக்கோங்க. பணம் வந்தால் சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கோங்க. எல்லாமே இந்த ராகு கேதுவால் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பொருள் ரீதியான விஷயங்கள் அவங்க போகிறதுக்குள்ள அதையும் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால் நீங்கள் கையில் வச்சுட்டு ஏதாவது செலவு பண்ணிங்கன்னா மொத்தமாக போயிடும். ஏதாவது ஒரு அசட்டாக வாங்கி போடுற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கோங்க. உங்களுக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன் வழிபாடு பண்ணுங்கள், புதன்கிழமைகளில் பண்ணுங்கள். இந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா தடைகள் இல்லாத வாழ்க்கை அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் மகர ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சிகள் வந்து பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.